சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு
காட்டுங்க.
ஓகேவா? எல்லாருக்கும் வணக்கம். Welcome to the channel Clowns Hub.
டேய், அது கிளவுன்ஸ் அப்படிடா.
அதான் நான் சொன்னேன், கிளவுன்ஸ் ஹப்பா க்ளோன்ஸ் ஹப்பா, எதா இருந்தாலும் நம்ம அதான் சரியா?
இல்ல இல்ல, அப்படிலாம் விட முடியாது. எது கரெக்டான ப்ரொனன்சியேஷனுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. பிளஸ் சேனலோட நேம் பிடிச்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏதோ ஒன்று. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம அந்த மாதிரி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
பிளான் பண்ணியிருந்தோம் பிளான் பண்ணியிருந்தோம்
ரொம்ப நாளாக பிளான் பண்ணியிருந்தோம், இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. நைட்டு நினைச்சு தூக்கமே வரமாட்டேங்குது.
நைட்டு தூக்கமே வர மாட்டேங்குது. அந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருக்கு. மேக்ஸிமம் கண்டென்ட்ஸ்லாம் நாங்கள் நிறைய பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
மோர் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், விளாக்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் என்டர்டெயின் பண்ணுறோம். உங்களோட ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. இப்போ இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி பிளான். இதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் பேசணும். தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா ஸ்டார்ட் பட்டன் அமுக்கிட்டு வந்திருப்பாருன்னு பார்த்தா பவர் பட்டனை லாக் ப்ரெஸ் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஆமா,
நான் போய் எட்டி பாக்குறேன், டிஸ்பிளே ஆஃப்ல இருக்கு.
ஒன்னும் ஒண்ணு அது அது வந்து டெக்னிக்கல் மிஸ்டேக்கு, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது.
சரி, இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லிட்டு ஓகே பெட்டர் பிகினிங் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
ஆமா ஆமா, அவங்களோட சப்போர்ட்ஸ்லாம் தேவைப்படுது.
ஓகே,
நிறைய சப்ஸ்கிரிப் நீங்க பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, நிறைய லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களை என்கேஜிங்கா நாங்கள் மேக்ஸிமம் கண்டென்ட்டை கொண்டு போக ட்ரை பண்றோம். உங்களுக்கும் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் வீடியோவும் நாங்கள் நிறையா கொண்டு வருவோம்.
பிளான் பண்ணி
பார்ப்போம் எந்த அளவுக்கு சேனல் இது பண்ணுறோம்னா அதை ஏற்ற மாதிரி உங்கள் சப்போர்ட்டும் எங்களுக்கு தேவைப்படுது. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கண்டென்ட் எல்லாம் வந்து நாங்கள் ஷெடியூல் பண்ணோம், நிறைய பிளான் பண்ணோம். உங்களுக்கும் அந்த கண்டென்ட் ஐடியாஸ் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிலாம் இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணலாம்.
கமெண்ட் பண்ணுங்க, பண்ணித்தர முடியும், பண்ணித்தரோம்.
எங்களால் என்ன பெஸ்ட் பண்ணி தர முடியுமோ அதை நாங்கள் பண்ணித்தரோம். அவ்வளோதான்.